Guys, welcome to Tamil Kids. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு மெமரி கேம் விளையாட போகிறோம். இப்போ இந்த பிக்சரை நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? இதில் வந்து ஒரு பொருள் மிஸ் ஆக போகுது. அது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். யா, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் குக்கர். நெக்ஸ்ட் இந்த பிக்சரை பாருங்க. இதுலேயும் ஒரு பொருள் மிஸ் ஆகும். அது என்ன நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் ஹாக்கி பேட். நெக்ஸ்ட் இந்த பிக்சரை பாருங்க. இதில் ஒன்று காணாம போகும். கண்டுபிடிச்சிருப்பீங்களே, இது ஈஸி தான் நினைக்கிறேன். அதுதான் பென். நெக்ஸ்ட் இதை பாருங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப தெரிஞ்சது தான். இதில் ஒரு மிஸ் ஆகும். அது என்னன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதுதான் மவுஸ். இந்த பிக்சரை பார்த்துக்கிட்டீங்களா? இதில் ஒரு பொருள் மிஸ் ஆகும். கண்டுபிடிச்சிருப்பீங்களோ? அதுதான் ஸ்க்ரூ டிரைவர். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃப்ரூட்ஸ். இதுலேயும் ஒரு ஃப்ரூட் மிஸ் ஆக போகுது. கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் கிரேப்ஸ். நெக்ஸ்ட் இந்த பிக்சரை பாருங்க. இது ஒரு வெஜிடபிள்ஸ். இதுலேயும் ஒன்று மிஸ் ஆகும். அதுதான் பிரிஞ்சால். இந்த பிக்சரை பாருங்க. இதில் ஒரு அனிமல் மிஸ் ஆக போகுது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் பாண்டா. இப்போ இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்களா? இதில் ஒரு வெஹிக்கிள் மிஸ் ஆக போகுது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் ஸ்கூட்டி. இப்போ இந்த ஃபுட்டெல்லாம் பாருங்க. இதில் ஒரு முக்கியமான ஃபுட் மிஸ் ஆக போகுது. யோசிங்க யோசிங்க, கமான். அதுதான் ice cream. Thank you. Like and subscribe.